தமிழ்நாடு நேதாஜி இளைஞர் இயக்க சார்பாக இன்றைக்கி தேனியில் போடியில் ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. ஆலோசனை கூட்டத்தில் இன்றைக்கி பொறுப்புகள் அறிவிக்கிறோம். அதுவும் அந்த பொறுப்புகள் அறிவித்த பட்சத்தில் இன்றைக்கி ஒரு சிறப்பான ஐயா ப ஐயா ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா பற்றி சில விஷயம் பேசணும்னு ஒரு ஐடியா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதை சார்ந்து நேதாஜி அமைப்பு சார்பாக ஐயாவுக்கு மாலை அணிவிச்சிருக்கோம். மாலை அணிவிச்சிட்டு இப்போ ஆலோசனை கூட்டம் நடந்து முடிந்து விட்டது. இப்போ சில காலத்தில் இன்றைக்கி சீமான் மற்ற திமுக கட்சி இவங்களாம் வந்து பெரியார் மண்ணுன்னு சொல்கிறாங்க. இது பெரியார் மண் கிடையாது, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட மண், அதுபோக பூலித்தேவன் மண், இது தீரன் சின்னமலையோட மண். இப்படி எத்தனையோ தலைவர்கள் முன்னாடி இந்த மண்ணுக்காண்டி பாடுபட்டு ரத்தம் சிந்தின மண் இது. இது வந்து பெரியாருக்கு இந்த மண் கிடையாது. அவர் வந்து ஈரோடு மாவட்டத்தில் பிறந்தவர். அந்த ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே மட்டும்தான் அவருக்கு சொல்லிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் எந்த கட்சியோ யாரும் சொன்னாங்கன்னா இது வன்மையாக கண்டிக்கான விஷயம். இது தமிழ்நாடு மக்கள் யாரும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. திமுக கட்சி இது சொல்லிக்கலாம். அது வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதுக்கு ஒன்று என்னென்னு ஒரு பாடத்தை கொடுப்பாங்க, கண்டிப்பாக நடக்கும். அது வந்து தமிழ்நாடு நேதாஜி இளைஞருக்கும் அது சப்போர்ட்டாக இறங்கி அதுக்குள்ளே திமுக கட்சியோட ஒரு ரெட்டை வேஷம் பண்ணுற விஷயத்தை நாங்கள் அதை முன்னுக்கு கொண்டு வருவோம்.
கண்டிப்பாக கொண்டு வரோம்.
கண்டிப்பாக திமுக கட்சி என்னென்ன ரெட்டை வேஷம் பண்ணுது, என்னென்ன நடக்குது எல்லாத்தையும் நாங்கள் வெளி வெளியில் கொண்டு வருவோம். தவறான திமுக கட்சி அடியாளுகளை வச்சு அந்தந்த மாவட்டத்தில் மக்கள்களை பூரா திசை திருப்பி நிறையா பெண்கள் வளர்கிறாங்க. நிறையா திமுக கட்சி தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கி மக்களில் சுரண்டுறாங்க. இதுக்கெல்லாம் உறுதுணையாக நிற்கிறது திமுக தான், வேறு எந்த கட்சியுமே கிடையாது. இன்றைக்கி தமிழ்நாடு நேதாஜி இளைஞர் இயக்கம் இது வன்மையாக கண்டிக்கிறோம். குறுகிய காலத்தில் தமிழ்நாடு நேதாஜி இளைஞர் இயக்க சார்பாக மாவட்டம் பூரா நாங்கள் திமுக கட்சியை க கண்டித்து போராட்டம் பண்ணுவோம். இது வந்து உறுதி.